அன்பு ஆஸ்ட்ரோவேட் நேயர்களே, மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என்றார் கிருஷ்ண பரமாத்மா. இந்த மார்கழியின் பணிவாடை மட்டுமல்லாது பக்தி வாடையும் நம்மை பரவசப்படுத்தும் என்பதே உண்மை. சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் கோதை நாச்சியார் என்றெல்லாம் போற்றப்படும் அவதார திருமகள் andal அந்த இறைவனையே கணவனாய் அடைய எண்ணி பாவை நோன்பினை மேற்கொண்டார். மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு அதிகாலை நேரத்திலும் ஆழ்ந்த பக்தியை அழகு தமிழில் கொடுத்து அவர் இயற்றிய ஆன்மீக பாமாலையே திருப்பாவை என்னும் பாடல்கள். துளசி வனத்தில் திருக்காட்சியளித்த அந்த திருப்பாவையால் பாடப்பட்ட திருப்பாவை பாடல்களை மார்கழியின் முதல் நாளிலிருந்து 30 நாட்களிலும் தினம் ஒரு பாடலாக உங்கள் ஆஸ்ட்ரோவேட் வழங்குகிறது. andal நமக்களித்த பாசுரங்களின் ஆழ்ந்த அர்த்தங்களை அனைவரும் விளங்கிக் கொள்ளும் வகையில் அருமையான பதிவாக இனிய தமிழ் பாடல்களின் இலக்கிய ரசம் குறையாமல் பக்தி பரவசத்தோடு பாடி அதற்கான விளக்க உரையையும் வழங்குகிறார் இறையருள் நாயகன் திருவாளர் மதுசூதனன் அவர்கள்.
மார்கழி மாதம் பிறக்கப் போகிறது. மார்கழி மாதம் என்றாலே நம்முடைய நினைவுக்கு வருவது ஆண்டாளும் andal அருளி செய்த திருப்பாவையும் தான். 30 நாள்களிலே திருப்பாவை 30 பாசுரங்களை ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம் அர்த்தத்தை எல்லாம் அனுபவிப்பது என்று நெடுங்காலமாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கம். அந்த வழக்கத்தின்படி நாமும் வழக்கம் போல் இந்த மார்கழி மாதம் 30 நாள்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரத்தை திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஒரு சிறிய வித்தியாசமான ஒரு முயற்சியாக திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்கிற தலைப்பை இட்டு இந்த திருப்பாவை அனுபவத்தை நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். 30 பாசுரங்களிலே andal நேரடியாக திவ்ய தேசங்களை எதையும் பாடவில்லை என்றாலும் பல மகனீயர்கள், குறிப்பாக காஞ்சி பிரதிவாதி பயங்கரன் சுவாமி, அவர் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஒவ்வொரு திவ்ய தேசம் குறிக்கப்படுகிறது என்று காட்டியிருக்கிறார். அவருடைய அந்த நூலினுடைய துணையை கொண்டு திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்கிற இந்த நிகழ்ச்சி திருப்பாவையும் பாசுரத்தையும் அனுபவித்து அதிலே காட்டப்பட்டிருக்கின்ற திவ்ய தேசத்தையும் நாம் சேர்ந்து அனுபவிக்கலாம் என்று தொடங்குகிறோம். நேயர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு இதை கேட்டு மகிழ்ந்து இன்புறுமாறு வேண்டி விரும்பி கேட்டு கொள்கிறோம். andal திருவடிகளே சரணம்.